மதுரை மேலூரில் வழக்கறிஞர் தாக்கிய ஊராட்சி மன்ற தலைவரை போலீசார் கைது செய்தனர். மேலூர் அடுத்த பூஞ்சுத்தி கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் ராமநாதன். இவர் மேலூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள காம்ப்ளெக்ஸில் வாடகைக்கு கடையெடுத்து தொழில் செய்து வந்த நிலையில் கடந்த சில வருடங்களாக வாடகை செலுத்தவில்லை என குற்றம் சுமத்தப்படுகிறது. இந்நிலையில் காம்ப்ளெக்ஸை நடத்தி வரும் ட்ரஸ்டை சேர்ந்த நிர்வாகிகள் ராமநாதனை தட்டி கேட்டிருக்கின்றனர். இதில் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாகியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான விசாரணைக்கு இருதரப்பினரும் மேலூர் காவல் நிலையம் சென்றுள்ளனர். அப்போது ஊராட்சி மன்ற தலைவரான ராமநாதன் தரப்பு இரும்பு கம்பி மற்றும் உருட்டு கட்டைகளால் ட்ரஸ்ட் நிர்வாகியான வழக்கறிஞர் விஜயபாரதியை கண்மூடித்தனமாக தாக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பலத்த காயத்துடன் விஜயபாரதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ராமநாதன் உட்பட மூவரை கைது செய்ததுடன் மேலும் தலைமறைவாக இருக்கும் சிலரை வலைவீசி தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.